வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க டிசைன் carving pro channel. Friends, இப்போ கிளி டிசைன் வந்து ரஃப் அடி எப்படி அடிக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்துக்கோங்க, இது ஆல்ரெடி ரஃப் அடி போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து இதே மாதிரி இன்னொரு பீஸையும் அடிக்கணும். இப்போ இந்த இடத்த வந்து நம்ம ரூட் ரோட்டி எடுத்திருக்கேன். நம்ம கையிலையும் அடிக்கலாம். கையில் அடித்தா லேட் ஆகும். அதனால் இந்த இடத்தையும் இந்த இடத்தையும் ரூட் ஓட்டி எடுத்துட்டேன். இந்த கோட்டுக்காண்டி இப்போ அடித்து எடுக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோட்டுக்கு அடித்து முடிச்சாச்சு. அடுத்து இந்த கிளி மூக்குக்குள்ளே தான் அடிக்கணும். இந்த கிளி மூக்குள்ள அடித்தாச்சு. இதே மாதிரி இங்கிட்ட அடிக்கணும். இப்போதைக்கு ரொம்ப நேரம் ஆகிரும். அதுக்காண்டி இதை அடிக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
இந்த ரெக்கையை வந்து வாட்ட உணவும். வாட்ட உணவு முடிச்சாச்சு. இந்த இதை வந்து எடுத்து விட்றணும், இது தேவையில்லை. இதை இறக்கி விட்றணும், அதான் ரெக்கை வெளியில் வரும். இப்போ இந்த காலை வந்து பிரிக்கணும். கம்பி ஒளி, காலஞ்சி ஒளி. இது முடிச்சாச்சு. இந்த பிசுரை வந்து எடுத்து விடணும், மூணு பிசுரை. இது ஊன தேவையில்லை, ஆல்ரெடி நான் ரூட்டரில் கொஞ்சம் வாட்டம் ஊனிட்டேன். கால் கரெக்டாக தான் இருக்குது. இப்போ இந்த ரெக்கை பகுதியை இப்போ இதுக்காண்டி தாத்தி விடணும். இதுக்காண்டி தாத்தியாச்சு. இப்போ இங்கேருந்து இப்படி அடிக்கணும், ரெக்கையை மடக்கி விடணும்.
நம்ம வேலையில் ரெண்டு காலையும் யூஸ் பண்ணி பழகிக்குங்க. இப்போ இதை இறக்கி முடிச்சாச்சு. இந்த இதை கொஞ்சம் இறக்கி விடணும். இது வந்து இவ்வளவுக்கு தான் இறக்கணும். இதுக்கு மேலே போனால் அந்த முனை உடஞ்சிரும். இந்த இடத்த அடிச்சு விடணும். இப்போ இதை முடிச்சாச்சு. இப்போ இதுக்காண்டி வரிக்கணும் கழுத்து. இதை வந்து நம்ம கழுத்தை வந்து தாத்தி எடுக்கணும். மண்டையும் கொஞ்சம் எடுத்துடணும் பாதி. இந்த இதுக்காண்டி இதை அப்படியே எடுத்துடணும். இந்த கோட்டுக்காண்டி எடுக்கணும். இதை தாத்தி விடணும் கரெக்டாக அந்த கோட்டுக்காண்டி. இப்போ தலை சின்னமாக இருக்கும், கழுத்து பெருசாக இருக்கும், நெஞ்சு இன்னோட பெருசாக இருக்கும்.
இப்போ இதை முடிச்சாச்சு. இதே மாதிரி இங்கிட்டும் அடிக்கணும். இங்கிட்ட அடித்தோம்னா நம்மளுக்கு நேரம் கூடிரும். நான் அந்த ஒன் சைடு மட்டும் அடித்து காட்டுறேன். அதே சைடு அடித்து முடிச்சதுக்கப்புறம் அந்த அடித்த பீஸை காட்டுறேன் நான். இப்போ இந்த இடத்துல குழவு போடணும். இது வந்து அன்னத்துக்கு போடுற குழவு. முடிஞ்சளவு அந்த குழவை வச்சு ஆழமாக கழுத்து வரைய போட்டணும். இப்போ இங்கே வந்து லைட்டாக போட்டால் போதும். இப்போ இதை உருட்டணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த காயம் ஆறிடுச்சு பாருங்கள். இந்த காயம் ஆறிடுச்சு. கிட்டத்தட்ட அந்த கைக்கு ஒரு 10 நாள் எடுத்துக்கிச்சு, காலுக்கு ஒரு 15 நாள் எடுத்துக்கிச்சு. இப்போ இந்த சைடும் உருட்டிக்கணும். இந்த மாதிரி உளியை வச்சு அடிக்கும் போது கொஞ்சம் பார்த்து அடிங்க, காலு கையில் குத்திடாமல். டக்குன்னு இங்கேருந்து அடிக்கும் போது வலிக்கிறோம், கொஞ்சம் கவனமாக அடிக்கணும். இப்போ இதை அடித்து முடிச்சாச்சு. இதை கொஞ்சம் கீழே இறக்கி விடணும். இறக்கி விட்டால் அந்த மண்டை பகுதி தெரியும். இப்போ இந்த கிராஸ் வாக்கில் இப்போ இந்த சைடு தடையை கூட லைட்டாக எடுத்துக்கோங்க.
இந்த சைடு குழவு போடணும், முக்கால் இஞ்சி குழவு. இப்போ இந்த இடத்த அடிச்சிடணும். இதோட முடியுது வேலை. அப்படி வேலை முடிஞ்சிச்சு. நான் எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ பாதி சைடு முடிஞ்சிச்சு, இன்னும் பாதி சைடு அடிக்கணும். இது அடித்தோம்னா நம்மளுக்கு டைம் கூடிரும். இப்போவே 15 நிமிஷம் ஆயிடுச்சு, ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும் இதை கம்ப்ளீட்டாக முடிக்கிறான். தான் நான் உங்களுக்கு வேகமாக அடித்து காமிச்சேன். இவ்வளோ ஸ்பீடாக வேலை ஆக மாட்டேன் இறக்கி. இப்போ நான் அதை அடித்ததை வந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ இருக்குது, இது கம்ப்ளீட்டாக அடித்து முடித்தது. ரப்படி முடிச்சிருக்கு. இதுக்கப்புறம் நைஸ் பண்ணணும். இதுக்கப்புறம் கீற்று போட்டு இதை எடுக்கணும். இந்த கழுத்துக்கிட்ட ஒரு பெல்ட்டு வரும், இந்த பெல்ட் அடிக்கணும். இதை கொஞ்சம் உள்ளே அமுக்கி அடிக்கணும். கிளி முக்க ஊசியாக கொண்டு வரணும். இந்த ரெக்கையை வகுந்து விடணும். அடுத்து இது கொடிக்கிறதுக்கு, எப்பவும் போல் கொடிக்கிறதுக்கு இந்த ரெண்டு கால் அடிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. சோஃபாக்கு கைப்பிடிக்கு கீழே இப்படி இந்த ஷேப்பில் வந்து உட்காந்துரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாத ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லைவில் வந்து ரெண்டாவது வீடியோ வந்து போடுறது என்னென்னா, நான் வேலை கற்றுக் கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, அது என்னென்னா பாடம் டுட்டோரியல் மர சிற்பம்னு போட்டிருப்பேன் தலைப்பு. அதில் வந்து உப்புத்தாள் தேய்ப்பது போட்டுட்டேன் வீடியோ. ரெண்டாவது வீடியோ ஆஸ் பேப்பர் வரைவது. அது கூடிய ஒரு விரைவில் நாளை கழித்து வீடியோ வரும். வெயிட் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். வணக்கம் நண்பா, வணக்கம். சூப்பராகன்னு சொல்லியிருக்கீங்க, நன்றி நண்பா. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். செல்லு கொஞ்சம் ஹீட் ஆகுது, அதான் கிளம்புறேன்.